என்ன ஒயர் அது? எடுத்துட்டு ஒயர் எடுத்துட்டு இது ஒயரில் எடுத்துச்சா? சாப்பிட்டீங்க என்ன? நீ வீட்டில்?
வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஆ ஆ, சாப்பிடுங்க. ம், நன்றிண்ணா. சாப்பிடு. தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி. என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான் வாங்கிக்கிங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி, எங்கே போகிற?
ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்.
என்னாச்சு?
இந்த மூச்சு வர மாட்டேங்குதுப்பா.
ஆ ஆ.
மூச்சு வர மாட்டேங்குது.
சாப்பிட்டீங்களா?
இப்போ தான் 10 ரூபாய்க்கு கடனை இட்லி வாங்கி சாப்பிட்டு வரேன்.
போதுமா அது உனக்கு? போதுமா?
என்ன பண்ணுறது சாமி?
ம், இந்த இதையும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு தெம்பா நடந்து ஓரமாக நடந்து போங்க. ஆ சரி. சாப்பாடு சாப்பிட்டியா? ஆ, ஏ டீ. சரி, சாப்பிட வேண்டதா? சாப்பாடு வேண்டாம், சாப்பிடு. ஆ ஆ, சாப்பிட்டு ஓரம் போ. வரட்டுங்களா? சரி பாப்பா, இந்தா. இந்தாங்க. இந்த குளிருதா உங்களுக்கு? இந்த முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள். சட்டை மாற்று சட்டை வாங்கி தரதா உங்களுக்கு? சட்டை வேணாமா? சரி, சாப்பிடுங்க. வரட்டுங்களா? உடை. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன ஆளே பார்க்க முடியல. சரி, சாப்பிடுங்க, வரேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன அது?
தக்காளி சாப்பாடு சாப்பிடுங்களா? தக்காளி சோறு. இந்தாங்க. ஊர்காரிலே இருக்குது, பார்த்து சாப்பிட்டு ஓரமாக போங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க.
கிழங்கு நான் கொடுக்கலப்பா.
சங்கராபுரம் ஆத்துப்பாலம். பெரிய சாப்பிட்டீங்களா? என்ன பையில இது? சாக்கில் சாக்கில் என்னது? சரி சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி, வரேன். சாப்பிடுங்க. சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. போயிட்டு வரேன்.
யாரு? நான் அவருக்கு கொடுக்கணுங்களா? வணக்கம் வணக்கம். இந்தாங்க சாப்பாடு. இத்தனை நாளாக எங்கே போனீங்க? இத்தனை நாளாக எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடுங்க. கள்ளக்குறிச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? எடுத்துக்கோங்க. போயிட்டு வாங்க. பாட்டிம்மா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க?
நான் கோயிலுக்கு போய் தேடி போகிறேன்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடலப்பா.
சாப்பாடு தத்தனை வாங்கிக்கிறீங்களா? இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க, மயில் என்ன.
வரேன்.
ஆ ஆ சரி, ஆ சரி ரைட்டு. வா சாப்பாடு வாங்கிக்கோங்க, வாங்க. வா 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 சாப்பிடுங்க. என்னது அது? அது என்னது அது?
பாட்டா
நான் பொறிக்கச்சா?
போயிட்டே போகிறேன்.
சரி போயிட்டு போங்க, பார்த்து போங்க. என்ன பண்ணுறீங்கம்மா?
இந்த பாட்டு தான் போட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
இல்லை,
சாப்பிட்றீங்களா? சரி கொடுங்க, சரி வாங்கிக்கோங்க.
10 ரூபா
இல்லை காசு இல்லைம்மா, சாப்பாடு தான் எங்கள்கிட்ட இருக்குது. நீ சாப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு ஓரமாக போங்க. ஆ வரட்டுங்களா? சரி வரேன். எம்மா எம்மா பழைய சாப்பிட்றீங்க? பழைய சாப்பிட்றீங்க? பணியாரம் பணியாரம் சாப்பிட்றீங்களா?
ஆ இல்லை.
இந்த எடுத்து வரேம்மா. இந்தாங்கம்மா சாப்பிடுங்க, வரேன். இந்தாங்க சாப்பாடு. இது சட்னி சாம்பார் இட்லி இதில் சாப்பிட்டு போங்க. ஆ வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? என்ன கையில் பையில்? சரி சரி சரி, பார்த்து உஷாரா போங்க. அடிக்கிற வெயிலில் தலையில் துணி போடுங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரமாக போங்க. சரி.